ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு ஆர்டர் வந்ததுன்னு சொல்லி வீடியோ போட்டிருந்தோம். அது வந்து நம்ம கொரியர் சேஃபாக வச்சு விட்டோம். சேஃபாக உங்களுக்கு போய் ரிசீவும் ஆகிடுச்சி. அதை தான் வந்து இன்றைக்கி நான் வீடியோவாக அப்லோட் பண்ணுறேன், பாருங்கள். இது வந்து நிறைய பேருக்கான டவுட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிளாஸ்டிக் பூவா அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. நம்மளுடைய வீடியோலேயும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கமெண்ட் வந்திருந்தது. வேறு யாரும் இல்லை, நம்ம மைந்தன் அண்ணா சொல்லியிருந்தார், இந்த பூவை பற்றி தெளிவாக ஒரு விளக்கத்தை போடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நிறைய பேர் பார்த்திங்கன்னா பிளாஸ்டிக் பூவா, இதை எப்படி நாங்கள் தலையில் வைக்க முடியும், தலையில் வச்சா பார்க்குறவங்க என்ன சொல்லுவாங்க அப்படிலாம் யோசிக்கிறாங்க. இது வந்து பிளாஸ்டிக் கிடையாது. இது வந்து இதுக்காகவே நமக்கு வந்து தனியாக மெட்டீரியல் கிளாத்து தான் இது. அதை வந்து நீங்கள் ரீயூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து பிச்சு பூவை வந்து நீங்கள் எத்தனை டைம் வேணாலும் வாஷ் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். அந்த பூவை கோத்திருக்க நூலுமே பார்த்திங்கன்னா ரொம்ப ஸ்ட்ராங்கானது. நைலான் நூலுன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த நரம்பு மாதிரி இருக்கும், அந்த அளவுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். ஸோ வந்து நீங்கள் இது வந்து பிளாஸ்டிக்குன்னு சொல்லி யோசிக்க வேண்டாம். இது வந்து ஆர்டிஃபிஷியல் ஒரிஜினல் ஃப்ளவர் மாதிரியே இருக்கும். ஆனால் இது செயற்கை பூ, அவ்வளோதான். நிறைய பேருக்கான சந்தேகம் இது, அதனால தான் இதை சொன்னேன். நம்ம கஸ்டமருக்கு வந்து பார்சல் வந்து சேஃபாக போய் சேர்ந்துடுச்சு. உண்மையாகவே அவங்க ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. ரொம்ப சாட்டிஸ்ஃபைடாக இருக்குது, thank you அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. உண்மையாகவே எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. சேஃபாக போய் ஃபஸ்ட் டைம் நாங்கள் கொரியர் வச்சுருக்கோம், சேஃபாக போய் சேர்ந்துருக்கு. ஸோ நான் தான் அவங்களுக்கு thanks சொல்லணும். Thank you so much sister, நான் சொன்னதுக்காக அவங்க எனக்கு வீடியோ எடுத்து சென்ட் பண்ணாங்க. So thank you so much sister. உங்களுக்கு யாருக்காவது இந்த வீடியோ பார்க்குறவங்க ஆர்டிஃபிஷியல் ஃப்ளவர்ஸ் வேணும் அப்படின்னா மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள்.